ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெந்நீர் எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் அந்த வெந்நீரில் தொடக்கூடாதுங்க. சாக்லேட் டார்க் காம்பவுண்ட் வந்து நூறு கிராம், Dark chocolate நூறு கிராம் எடுத்திருக்கேன். Butter ஐம்பது கிராம். இது ரெண்டும் நல்லா மெல்ட் ஆகணும். வெந்நீர் ரொம்பவும் கொதிக்க இருக்கக்கூடாது, லேசாகவும் இருக்கக்கூடாதுங்க. லேசான சூட்லேயும் இருக்கக்கூடாது. மீடியமான ஹீட்டில் வச்சு அதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா சாக்லேட் கட்டி கட்டியாக அங்கங்கே தங்கிட சான்ஸ் இருக்குது. ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாக்லேட் மெல்ட் ஆகிட்டு ஒரு ஈரம் இல்லாத மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் Sugar முப்பத்தி எட்டு கிராம், Brown Sugar முப்பத்தெட்டு கிராம், தயிர் நூறு எம்எல், Vennila Essence ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் கலந்துட்டு விஸ்கு வச்சு நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பீட்டரை நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இதை நீங்கள் நல்லா கலந்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். இதில் இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை கலந்துடலாம். ஓவர் கூலிங் இருக்கிறதால இப்படி இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் சொன்ன அளவில் கரெக்டாக செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் நம்மளை Eggless Browne. இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கேக்குக்கு அன்சால்டட் Butter தான் யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜிலேருந்து நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சிடுங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க யூஸ் பண்ணணும். முட்டையும் அதே மாதிரி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளில வச்சிடணும். இதில் நம்ம முட்டை சேர்க்கல, அதனால் பிரச்சனை இல்லை, சொல்கிறேன் நான் உங்களுக்காக. இப்போ ஒரு ஈரமில்லாத பவுலில் ஜல்லடை வச்சுட்டு அதில் மைதா அறுபது gram, cocoa powder two fifty M L கப்பில் ஒரு கால் கப்பு இருக்கும் பாருங்களேன், அதில் அரை கப்பு எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனில் பாதி, பேக்கிங் பவுட்ரும் கால் டீஸ்பூனில் பாதி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி ஜலிச்சுட்டு மறுபடி நீங்கள் அந்த பேட்ரு வச்சுருக்கோம் இல்லைங்களா, சாக்லேட் பேட்ரு, அதில் இதை இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவு கால் கிலோ அளவுக்கு ப்ரௌனி நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக தான் நான் சொல்லியிருக்கேன், செஞ்சு பார்க்குறதுக்காகங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஃப் கேஜிக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணும்னா சொல்லுங்கள். நான் ஆஃப் கேஜிக்கான மெஷர்மெண்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இப்போ இதை நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். கெட்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கூலிங்காக இருக்கிறதால அப்படி இருக்குது. இதை நம்ம ஸ்பேச்சுலா வச்சு சமன்படுத்திக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும், பயப்படாதீங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமான ஸ்டேஜில் இருக்கும். இதை இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரி ப்ரீஹீட் பண்ணலாம் அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ப்ரௌனி வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு டூத் பிக்கோ இல்லை ஒரு கம்பியோ வச்சுட்டு நீங்கள் அதில் இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உள்ளே எதுவும் ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளோட ப்ரௌனி வெந்துருச்சு. எப்போதுமே எக்லெஸ் ப்ரௌனிக்கு ஒரு லாஸ்ட்டாக நம்ம பேக்கிங் டைம் தாண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டம் லாடை மட்டும் ஆன் பண்ணி வச்சு எடுத்துக்கோங்க. எக்லெஸ் ப்ரௌனி வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். இதோட பேக்கிங் டைம் வந்து முப்பது நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கணும். ஒன் எயிட்டி டிகிரி முப்பது நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு தான் நம்ம டீமோல்ட் பண்ணணும். இப்போ நம்மளோட ப்ரௌனி ஆறிடுச்சு, இதை டீமோல்ட் பண்ணிக்கலாம். Butter ஷீட்டை பிடிச்சி மெதுவாக எடுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடஞ்சிர போது ப்ரௌனி. இதை இப்போ நம்ம பேப்பரை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், நீங்களும் நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹோம் பேக்கிங் பிஸ்னஸை கண்ணை மூடிட்டு செய்யலாங்க. எந்த ஃபெயிலியர்ஸும் வர சான்ஸே இல்லை. நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழில் இந்த ஹோம் பேக்கிங். குறைவான முதலீட்டில் நிறைய லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ் தாங்க இந்த brownie bis business, home baking பிஸ்னஸ்ங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் செய்யலாம், பயப்பட வேண்டாம். நம்மளோட ப்ரௌனியை பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குன்னு, எவ்வளோ மாய்ச்சராக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். செஞ்சுட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் சாப்பிட்டுட்டு மறுபடி மறுபடி உங்ககிட்ட தான் ஆர்டர் பண்ணுவாங்க. எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த கோட்டிங்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ மாய்ச்சராக இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். எக்கு இல்லை அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும், டக்கராக இருக்குங்க. இதை அடிச்சுக்க ஆளே இருக்காது. எக்கு இல்லாமலும் நம்மளால் ப்ரௌனி அதே டேஸ்ட்டில் செய்ய முடியும். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் ஆஃப் கேஜிக்கான மெஷர்மெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது கால் கேஜி தான் நான் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்கும் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பிஸ்னஸ் செய்யறதுக்கு பயப்படாதீங்க. எதையுமே நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா தான் நமக்கு அடுத்தடுத்தது வழிகள் பிறக்கும். அதனால் தைரியமாக செய்யுங்க. குறைவான மூலதனம்தான், கொஞ்சமாக செலவு பண்ணி நல்லா கற்றுக்கோங்க. பிஸ்னஸ் செய்யுங்க, சூப்பராக வின் பண்ணுவீங்க, நல்ல லாபம் தரும். நம்ம கையால் ஒரு நாலு காசு சம்பாதிச்சு ஒரு பொருள் வாங்கினோம்னா அதில் இருக்க சந்தோஷமே தனிதாங்க. யாரையும் எதிர்பார்க்காம நமக்கு வேண்டியதை செஞ்சுக்கலாம், நம்ம குழந்தைங்களுக்கு வேண்டியதை செய்யலாம், நம்ம பெற்றவங்களுக்கும் செய்ய முடியுங்க. அதனால் ஒவ்வொரு பெண்ணுமே கண்டிப்பாக பிஸ்னஸ் செய்யணும். பிஸ்னஸ்னு இல்லை, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வருமானம் வரணும். அப்போ தான் அவங்களுடைய திறமை அவங்களுக்கே தெரியும். அந்த நாலு காசு சம்பாதிச்சு கையில் வரக்குள்ளே உங்களுக்கு ஏற்படுற சந்தோஷத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி இருக்குங்க மன நிம்மதி, ஒரு சந்தோஷம். யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்மளால் சாதிக்க முடியுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனின் பலம் நம்பிக்கையிலங்க. நம்பிக்கை தான் நம்மளோட ஆணி வேரே. அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு அந்த பிஸ்னஸை எடுத்து செய்யுங்க. இதில் ஃபெயிலியர் வரத்துக்கு சான்ஸே கிடையாது. புதுசாக வரவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி உள்ளவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.